ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, இந்த ஆண்டு நிறைவு, இந்த ஆண்டு கிட்டத்தட்ட இறுதியிலே நாம் இருக்கிறோம். அடுத்த ஆண்டிலே அடியெடுத்து வைக்க இதோ ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். அப்பாவினுடைய அருளாலே இந்த ஆண்டு முழுவதும் நல்ல ஆண்டாக நமக்கு மலர்ந்தது. அந்த நல்ல விஷயத்திற்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லணும். இப்போ நாம இந்த ஜனவரி முதல் தேதிக்காக நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்துல நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய ஏற்பாடுகள், சிறந்த ஒரு பஜனை, தொடர் பஜனை, அதாவது என்ன சொல்லுவாங்க, அகண்ட பஜனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பஜனை ஏற்பாடாக இருக்குது. 31ஆம் தேதி யாரெல்லாம் நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு அருகாமையில் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு கண்டிப்பா வந்துடணும். நீங்க எல்லாரும் 31ஆம் தேதி இரவு நள்ளிரவு பூஜை, ஸ்பெஷல் பூஜை ஒன்று இருக்குது. 12 மணிக்கு, நள்ளிரவு 12 மணிக்கு சிறப்பான பூஜை. நேரா இருக்கிறவங்க, அருகாமையில் இருக்கிறவங்க, இங்க உங்களுக்கு யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்க எல்லாம் கண்டிப்பா வந்து சேர்ந்துருங்க. நாம இங்கேயே மத்திய இரவு சாப்பிட்டுலாம், மறுநாள் காலையிலையும் கூட இங்க டிஃபன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். எத்தனை பேர் வந்தாலும் சரி, எல்லாருக்கும் இரவு உணவு, காலை உணவு நாம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் வந்து இங்கிருந்து அது நேரலையில எல்லாருக்குமே ஒளிபரப்பு செய்யப்படும். அந்த சிறப்பு பூசைகள், சிறப்பு பஜனைகள், சிறப்பு அன்னதானம், சிறப்பு கூட்டு பிரார்த்தனை எல்லாமே சிறப்பு தான். அடுத்து வரக்கூடிய ஆண்டே நமக்கு சிறப்பான ஆண்டு. அதுக்காக உங்களை நான் வாழ்த்துறேன். இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக மலர வளர உங்களை வாழ்த்துறேன். இந்த நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல ஏற்கனவே இங்க வந்து இந்த சர்வீஸ் பண்ணக்கூடிய, இந்த சேவை செய்யக்கூடிய எல்லா சாய் சொந்தங்களுக்கும் நன்றி. அதே மாதிரி யாரெல்லாம் இந்த பிரார்த்தனை கோபுரத்துக்காக ஒரு எண்ணெய் வாங்கிறதுக்காக, இந்த மின்சார செலவுக்காக முடிஞ்ச அளவுக்கு தந்திருக்கீங்க இல்லையா, முழுசா தரலைன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு தந்திருக்கீங்களே, அது இவ்வளவா இருந்தாலும் நான் இவ்வளவா எடுத்துக்கிட்டு ஒரு ரூபாய் கொடுத்தாலும் கூட அது 1 கோடி ரூபாயை நினைச்சு பாவிச்சு உங்களுக்கு நன்றி சொல்றேன். இன்னும் இந்த பிரார்த்தனை கோபுரம் சீரும் சிறப்புமாக தொடர்ச்சியா என்னுடைய அந்த சேவைகள் தொடரணும். பாபாவுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதற்காக நாம உழைச்சிக்கிட்டு இருக்கோம், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாபா அதுக்கு துணை இருக்கிறார். அதனால அவருக்கும் நன்றி சொல்வோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் நன்றி சொல்வோம். இதெல்லாம் நீங்க ஏற்கனவே மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறீங்க, இதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு எங்களை நம்பி இருக்கிறீங்க. பாபாவை நம்புறது மாதிரி பாபாவுடைய சேவகனாக இருக்கிற, சேவகர்களாக இருக்கிற இந்த சேவை செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை கோபுரத்தை நம்பி இருக்கிறீங்க. உங்களை எல்லாருக்கும் நன்றி. தொடர்ச்சியா ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நாங்க உங்களுக்காக எப்பவும் பிரார்த்தனை செய்யறதுக்கு, சேவை பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், எப்பவுமே நான் மேக்சிமம் எடுத்துருவேன். பூஜை நேரத்துல மட்டும்தான் நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். மற்ற நேரத்துல டிரைவ் பண்ணும்போது நான் ரொம்ப தூரம்லாம் தொலைவா போகிறதில்ல, தேவையும் இல்லை. அதனால நிறைய டிரைவிங் கிடையாது. அதனால எப்போ வேணா என்னை கூப்பிடுங்க. என் காது வழியில நீங்க சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனைகளை அப்பா கேட்கிறார் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் உங்க காது வழியிலும் அவர் கேட்பார். இருந்தாலும் நீங்க சில பேர், உங்களில் சில பேர் நம்பாம இருக்கிறீங்க. எல்லாரும் பாபாவுடைய பிள்ளைங்க தான். அதனால இதுல எதுவும் ஏற்ற இறக்கமே இல்லை. சில பேர் நான் 15 வருஷமா நான் பாபாவோட பிள்ளை, 20 வருஷமா நான் பாபா கும்பிடுறேன், பாபா கிட்ட நான் 10 தடவை தரிசனம் பண்ணேன், நான் பாபா கிட்டக்கே இருக்கிறேன், அவருக்கு நான் ஆரத்தி பண்றேன், அவருக்கு அபிஷேகம் பண்றேன், நான் நிறைய பூமாலை வாங்கி தரேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எந்த அளவுக்கு நாம உண்மையா இருக்கிறோம், எந்த அளவுக்கு பக்தியோட இருக்கிறோம், அதுதான் அவர் எதிர்பார்க்கிறார். எந்த அளவுக்கு அவரை நம்புறோம், அதுதான் அவர் எதிர்பார்க்கிறார். கைவிடவே மாட்டார். கடைசி வரைக்கும் நம்ம கைவிட மாட்டார், நம்மளை கரை சேர்ப்பார். ஸோ இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்ல ஆண்டா வளரணும், மலரணும் அப்படின்னு உங்களை எல்லாம் வாழ்த்துறேன். இணைந்தே இருங்கள். இணையில்லாத நல்ல ஒரு எதிர்காலத்தை பெறுவோம். நாமும் நம்முடைய அன்பு பிள்ளைகளும் நலமாக, வளமாக, ஆரோக்கியமாக இருக்க உங்களுக்காக இந்த பிரார்த்தனை கோபுரம் வண்டலூரில் இருக்கிறது. நீங்கள் எங்கிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, அங்கிருந்து நீங்க எழுத சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனையும் பாபா அவர் கண்ணால பார்ப்பார், கை தூக்கி விடுவார். உடம்பு சரியில்லைன்னா அவரே மருந்து, அவரே மருத்துவர் அப்படின்னு சொல்லுவேன். எந்த ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகணுமா, ஒரு நிலம் பத்திரப்பதிவு பண்ணணுமா, அவரே நமக்கு பதிவாளராக இருந்து பதிவு பண்ணி கொடுப்பாருன்னு நான் சொல்வேன். யாருக்கெல்லாம் வழக்கு இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பாரு, சந்தோஷத்தை கொடுப்பாரு. அவரே நமக்கு வழக்கறிஞராகவும் அவரே நமக்கு நீதிபதியாகவும் இருந்து நீதி பரிபாலனம் செய்வாரு. இந்த ஆண்டு எதையெல்லாம் நாம் எதிர்பார்த்திருக்கிறோமோ எல்லாமே நமக்கு நல்லதா நடக்கும். நம்மளோட வழித்துணை சாயப்பா வர்றாரு, வாழ்க்கையெல்லாம் நமக்கு நல்லதை தர்றாரு அப்படிங்கிறத நாம நினைச்சிட்டா போதும், தெரிஞ்சுக்கிட்டா போதும், நம்பினா போதும். சரியா? உங்களுக்காக நான் இருக்கிறேன், நமக்காக சாயப்பா இருக்கிறார். சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, கொஞ்சம் அந்த அந்த உங்களுக்கு உங்களால் முடிஞ்சவங்க உங்களால் முடிஞ்ச ஒரு தட்சணையை கொடுத்தீங்கன்னா தொடர்ச்சியா இது இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். செய்யுங்க கொஞ்சம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
எளிதாய் முடிக்க எங்களின் பாபா எம்.